வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான உரையாடலுக்குள்ள போக போறோம். ஜென் குரு ஜோஷு அவரை பத்தியும், அப்புறம் இந்த ஒளிவட்டம், ஞானம் அடையறது, இந்த மாதிரி சில ஆழமான விஷயங்களையும் கொஞ்சம் அலச போறோம்.
ஆமா, இதுக்கு ஆதாரமா ஓஷோவோட காலம் இல்லாததை அறிதல்ங்கிற ஒரு உரையிலிருந்து சில பகுதிகள் எடுத்திருக்கோம்.
கரெக்ட். ஒரு விஷயத்த மேலோட்டமா தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதை உண்மையாவே அனுபவிச்சு உணர்றதுக்கும் ஒரு இடைவெளி இருக்கு இல்லையா?
நிச்சயமா.
அந்த இடைவெளியை தான் நாம இன்னைக்கு ஜோஷுவோட கதைகள் வழியா கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ண போறோம். நீங்க தயாரா?
ஆமா, தயார். இந்த பயணத்துல அந்த காலத்து பொறுமைக்கும் இன்னைய வேகமான உலகத்துக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கலாம்.
ஓ,
அப்புறம் ஜென் குருக்களோட அந்த குறியீட்டு மொழி, அது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். மின்னல், ஒளிவட்டம், இதுக்கெல்லாம் ஆன்மீகத்தோட என்ன தொடர்புன்னு பார்க்கலாம்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமே. சரி, முதல்ல ஜோஷுவோட பொறுமை, அத பத்தி பேசலாமா? அவர் குரு நான்சன் கிட்ட முப்பது வருஷம் இருந்தாராம்.
ஆமா.
தனியா ஒரு கோவில்ல இன்னொரு முப்பது வருஷம். அடேப்பா, மொத்தம் அறுபது வருஷங்கள்.
ம் நினைச்சு பார்க்கவே பிரமிப்பா இருக்கு.
இன்னைக்கு நாம ரெண்டு நிமிஷத்துல எல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறோம். சில வாரத்துல ஒரு புது ஸ்கில் கத்துக்கணும்னு பாக்குறோம். அறுபது வருஷம், இது எப்படி சாத்தியம்?
இது வந்து கிழக்குலக பார்வைக்கும் மேற்குலக பார்வைக்கும் உள்ள ஒரு முக்கியமான வித்தியாசத்தை காட்டுது.
எப்படி?
கீழை மரபுகள்ல வாழ்க்கைங்கிறது இந்த ஒரு பிறப்போட முடியிற விஷயமா பார்க்கல. அது ஒரு தொடர்ச்சி, ஒரு நித்தியத்தோட பகுதி.
ஓ, சரி சரி.
அதனால இந்த வாழ்க்கையிலேயே எல்லாத்தையும் வேக வேகமா செஞ்சு முடிக்கணுங்கிற அந்த பிரஷர், அந்த அழுத்தம் அங்க குறைவு. இதுதான் அந்த அவசரமில்லாத ஆழமான தேடலுக்கு வழி கொடுத்துச்சு.
அப்படியா?
ஆமாம். உதாரணத்துக்கு சூஃபி ஞானி ஜுனைத் கதை இருக்கு. அவர் தன் குருவோட பன்னெண்டு வருஷம் இருந்தாராம்.
பன்னெண்டு வருஷமா?
ஆமா, பல வருஷம் கழிச்சுதான் குரு அவரை கவனிக்கவே ஆரம்பிச்சாராம். அப்போதும் ஒவ்வொரு சின்ன அசைவும் மெதுவா, நீண்ட இடைவெளிக்கு பிறகுதான். ஆனா இது அந்த காலத்துல ஒரு பெரிய விஷயமாவே தெரியல.
அடே அப்பா, பன்னெண்டு வருஷம் குரு பார்க்காமலே இருந்தாரா? இப்போ மூணு மாசம் ஒரு கோர்ஸ் போனாலே நமக்கு பொறுமை போயிடுதே.
கரெக்ட். இந்த மனநிலை வித்தியாசம் தான் ஜோஷுவோட போதனைகளை புரிஞ்சுக்கவும் உதவும்னு நினைக்கிறேன்.
ஆமா, அவர் சொன்ன சில விஷயங்கள் கூட ரொம்ப விசித்திரமா இருக்குல்ல?
ஆமா.
பக்கத்துல இருக்கிற புகைப்போக்கியில இருந்து வர்ற புகைய வீணா பாக்குறேன்னாராம். இல்லனா போன வருஷத்துல இருந்து ரொட்டியோ அரிசி கேக்கோ சாப்பிடலன்னாராம். இதுக்கு என்ன அர்த்தம்? அவர் என்ன பெரிய சாப்பாட்டு பிரியரா?
இல்லவே இல்ல. இதுதான் ஜென் குருக்களோட ஸ்டைல். அவங்க நேரடியா சொல்ல மாட்டாங்க, குறியீடுகள்ல தான் பேசுவாங்க.
ஓ, குறியீடுகளா?
ஆமாம். இங்க புகைங்கிறது அவருக்கு பக்கத்திலேயே, அதாவது சத்தியத்துக்கு ரொம்ப பக்கத்திலேயே இருந்தும் இன்னும் ஆன்மீகமா பக்குவப்படாம உள்ளுக்குள்ள அந்த நெருப்பு பத்தாம இருக்கிற மக்களை குறிக்குது.
அதாவது அவங்க இருக்காங்க, ஆனா தயாராக இல்லையா?
சரியா சொன்னீங்க. அவங்க தயாரா இல்ல.
அப்புறம் அந்த ரொட்டி அல்லது கேக் வந்து அது ஞானத்தை பெற தயாரா இருக்கிற நல்லா கனிஞ்சு இருக்கிற சீடர்களை குறிக்குது.
அது
போன ஒரு வருஷமா அந்த மாதிரி ஒரு பக்குவமான சீடரை ஒரு பார்க்கலன்னு வருத்தப்படுறார்.
ஓ, அப்படியா? அப்போ பக்கத்திலேயே ஞானத்துக்கான சான்ஸ் இருக்கு, ஆனா மக்கள் அதை உணராம வேற ஏதோ சின்ன விஷயங்கள்ல மாட்டிட்டு இருக்காங்கன்னு அவர் ஃபீல் பண்றாராம்.
கரெக்ட். சத்தியம் கை கெட்டுற தூரத்துல இருக்கு. ஆனா மக்கள் அன்றாட விஷயங்கள்ல, இங்க தேநீர்னு சொல்ற மாதிரி, அதுல சிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவர் கொடுக்க நினைக்கிற அந்த ஆழமான ஆன்மீக அனுபவத்தை கேட்க அவங்க தயாரா இல்ல. அதனால தான் அந்த பெருமூச்சு.
புரியுது. அவ பௌத்தத்தை பற்றி கவலைப்படவில்லைன்னு சொன்னதுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கா?
நிச்சயமா. உண்மையான ஞானம்ங்கிறது எந்த மதத்தோட சட்டகத்துக்குள்ளேயும் அடங்காது. அது ஒரு கோட்பாடு இல்ல, ஒரு இசம் கிடையாது. அது ஒரு நேரடி அனுபவம். தகவலை தாண்டின உண்மையான அறிதல் அது.
இந்த குறியீட்டு மொழிக்கு பின்னாடி இவ்வளவு விஷயம் இருக்கா? இந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தம் மாதிரி நம்மள சுத்தி இருக்கிற சில விஷயங்கள், நாம இன்னும் முழுசா புரிஞ்சுக்காத சில நிகழ்வுகள் இருக்குமோ?
இருக்கலாம்.
உங்க உரையாடல்ல அடுத்த மின்னல், ஒளிவட்டம் இதெல்லாம் வருது.
ம்.
பழங்காலத்துல மின்னல்னா பயந்து இந்திரன், ஜியூஸ்னு கடவுளோட கோபம்னு நினைச்சாங்க இல்லையா?
ஆமா.
அதுக்கும் இந்த ஞானத்துக்கும் என்னங்க தொடர்பு?
நல்ல கேள்வி. அந்த காலத்துல மனிதனுக்கு புரியாத சக்தி வாய்ந்த விஷயங்களை அப்படிதான் பார்த்தான். மின்னலோட அந்த சக்தி, திடீர்னு வர்றது, அதோட ஆபத்து, இதெல்லாம் ஒரு பயத்தையும் பிரமிப்பையும் கொடுத்துச்சு.
ஆமா.
அதை கடவுளோட செயலா பார்த்தாங்க. இது ஒரு விதத்துல அறியாமையிலிருந்து பிறந்த பார்வை தான். ஆனா இதுக்கும் ஒளிவட்டம்ங்கிற விஷயத்துக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கனெக்ஷன் இருக்கு.
ஒளிவட்டம் ஆரா தானே அது? அது நிஜமாவே இருக்கா, இல்ல அதுவும் கற்பனையா? படங்கள்ல எல்லாம் புத்தர் இயேசுவுக்கு பின்னாடி வரைஞ்சிருப்பாங்களே.
அது ஒரு ஒரு சிக்கலான கேள்விதான். ஆறால வெறும் கற்பனைன்னு ஒதுக்கிட முடியாது. நம்ம உடம்புல மின்னாற்றல் இருக்குங்கிறது சயின்ஸ்.
ஓ, ஆமாம்.
கிர்லியன் போட்டோகிராஃபின்னு ஒன்னு இருக்கு. அது மூலமா மனுஷங்களை சுத்தி ஒரு மாதிரி ஆற்றல் புலத்தை படம் பிடிக்க முடியும்னு சிலர் சொல்றாங்க.
ஆ, கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆரோக்கியமா இருக்கிறவங்க கிட்ட ஒரு மாதிரியும் உடம்பு சரியில்லாதவங்க கிட்ட வேற மாதிரியும் அது தெரியுதுன்னு சொல்றாங்க. உரையில ஒரு சுவிஸ் பெண்மணியோட உதாரணம் வருது இல்லையா?
ஆமா, ஆ, விபத்துக்கு பிறகு.
ஆ, அவன் உடம்புல மின்சாரம் அதிகமாச்சு. இது மனித உடலோட மின்னாற்றல் தீவிரமாகிறதுக்கு ஒரு உதாரணம். ஆனா ஒண்ணு, கிர்லியன் புகைப்படம் காட்டுறது நிஜமாவே ஆற்றல் புலந்தானா இல்ல வேற ஏதாவது எஃபெக்டா, அதை ஒளிவட்டம்னு சொல்றது சரியா, இதெல்லாம் அறிவியல் ரீதியா இன்னும் கொஞ்சம் விவாதத்துல தான் இருக்கு. அது நூறு சதவீதம் நிரூபிக்கப்பட்ட உண்மைன்னு சொல்ல முடியாது.
அப்போ அந்த படங்களுக்கு பின்னாடி இருக்கிற ஒளிவட்டம், புத்தர், ஜீசஸ் படத்துல எல்லாம்
அது பெரும்பாலும் வெறும் கலை அலங்காரம் மட்டும் இல்லைன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆன்மீகத்துல உயர்ந்த நிலையில இருக்கிறவங்க கிட்ட உண்மையிலேயே உணரக்கூடிய ஒரு விதமான ஆற்றல் வெளிப்படலாம்.
உணர முடியுமா?
ஒரு அமைதியான சக்தி வாய்ந்த தாக்கம் அது. அந்த அனுபவத்தை ஒரு குறியீடா அந்த ஒளிவட்டமா வரைஞ்சிருக்கலாம். ஆன்மீக வளர்ச்சி கூட கூட இந்த ஆற்றல் புலம் இன்னும் வலுவாகவும் பெரிதாகவும் மாறும்னு சொல்லப்படுது.
ஓ.
அந்த உரையில அவரான்னு ஒரு கிரேக்க வார்த்தை வருது.
அதுக்கு தென்றல்னு அர்த்தம். அதாவது அந்த ஆற்றல் புலத்தை ஒரு மெல்லிய காத்து மாதிரி உணர முடியும். அதுக்குள்ள போனா ஒரு அமைதி, ஒரு சாந்தம் கிடைக்கும்னு ஒரு கருத்து இருக்கு.
அப்படியா?
இது ஜென் தத்துவத்துல வர்ற விளக்கு பரிமாற்றம் என்கிற ஒரு ஐடியாவோட நல்லா பொருந்துது.
விளக்கு பரிமாற்றமா? அது என்னது?
அது என்னன்னா, குரு சீடனுக்கு வார்த்தையால எதையும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லையாம். குருவோட அந்த இருப்பே, அவரோட அந்த ஆற்றல் புலமே சீடனோட உள்ளத்துல ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணிடும்.
அட, வார்த்தையே இல்லாமலா?
ஆமாம், ஞானம்ங்கிறது புத்தகம் படிக்கிற மாதிரி கத்துக் கொடுக்கிற விஷயம் இல்ல. அது குருவோட முன்னிலையில அந்த ஆற்றல் மூலமா நடக்கிற ஒரு மாற்றம். அந்த ஆற்றல் தான் உண்மையான அறிதலுக்கான கதவை திறக்கும்.
கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. சரி, இந்த உரையாடல்ல அடுத்த பகுதி இன்னும் குழப்பமா இருக்கு பாருங்க. ஜோஷு கிட்ட யாரோ கேக்குறாங்க, ஒரு மயிரிழை அளவு வித்தியாசம் இருந்தா என்ன ஆகும்?
ஆமா.
அதுக்கு ஜோஷு சொல்றார், வானமும் பூமியும் ரொம்ப தூரத்துல இருக்கு.
சரி.
அப்புறம் கேக்குறாங்க, சரி அந்த வித்தியாசம் இல்லாட்டி என்ன ஆகும்? அதுக்கும் அதே பதில் தான், வானமும் பூமியும் ரொம்ப தூரத்துல இருக்கு. இது என்னங்க அர்த்தம்? இது ரெண்டு கேள்விக்கும் ஒரே பதிலா?
இதுதான் ஒரு கிளாசிக் ஜென் கோவான். கோவான்னா என்னன்னு சிம்பிளா சொல்றேன். அது வந்து தர்க்கமா யோசிச்சு பதில் சொல்ல முடியாத ஒரு புதிர், ஒரு கேள்வி.
ஓ, எதுக்கு அப்படி கேட்கணும்?
அதோட நோக்கமே நம்மளோட அந்த லாஜிக்கல் மைண்டுக்கு ஒரு சவால் விட்டு நேரடியான அனுபவ ரீதியான புரிதலுக்கு நம்மள தள்ளுறது தான்.
சரி சரி.
ஜோஷுங்க என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க ஞானத்துக்கு எவ்வளோ பக்கத்துல வேணா இருக்கலாம், ஆனா ஒரு சின்ன மயிரிழை அளவு இடைவெளி இருந்தா கூட நீங்க இன்னும் அந்த முழுமையை அடையல.
ஓ,
அந்த சின்ன இடைவெளி கூட உங்களை அந்த முழுமையிலிருந்து பிரிச்சு வைக்குது. எவ்வளவு தூரம்? வானத்துக்கும் பூமிக்கும் நடுவுல இருக்கிற தூரம் மாதிரி.
அடடா, அப்போ கிட்டத்தட்ட ஞானம் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கவே முடியாதா? அது ஒண்ணு முழுசா இருக்கணும், இல்லனா இல்லையா?
அதேதான். நீங்க கிட்டத்தட்ட உயிருடன் இருக்க முடியுமா சொல்லுங்க?
இல்ல, முடியாது.
ஒன்னு உயிர் இருக்கு, இல்லனா இல்ல. ஞானமும் அப்படிதான். ஒன்னு நீங்க அதுல முழுசா கரைஞ்சு ஒன்னாயிட்டீங்க, அல்லது நீங்க இன்னும் தனியாத்தான் இருக்கீங்க. அந்த சின்ன மயிரிழை இடைவெளி இருந்தாலும் நீங்க அந்த முழுமையில இல்ல.
அப்போ வித்தியாசம் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, நீங்க அந்த நிலைய தொடலனா வானமும் பூமியும் தூரம்தானே?
கரெக்டா புடிச்சிட்டீங்க. இந்த மாதிரி சம்பந்தம் இல்லாத மாதிரி தெரியிற பதில்கள் நம்மளை யோசிக்க வைக்குது. புத்திசாலித்தனமா பதில் தேடுறதை விட்டுட்டு உண்மையிலே அது என்னன்னு அனுபவிக்க தூண்டுது. இதுதான் வெறும் அறிதலுக்கும் உணர்தலுக்கும் உள்ள வித்தியாசம்.
ஹம், இது ரொம்ப ஆழமா சிந்திக்க வேண்டிய விஷயம். அடுத்து டெட்சுவான் ஒருத்தர் ஜோஷுவோட குடில பொத்தி எழுதின கவிதை பத்தி பேசுறீங்க.
ஆமா, டெட்ஸ்பான்.
அந்த இடம் ரொம்ப தூரத்துல அமைதியா இருக்கு, ஆனா இயற்கையால ரொம்ப பிஸியா இருக்குன்னு சொல்றாரு. பறவைகள் வருது, பாசி படருது.
ஆ ம்.
உலகமே அவரை மறந்துட்டாலும் உண்மையான தேடுதல் உள்ளவங்க அவரை தேடி வராங்க. இது முன்னாடி ஜோஷுவோ பக்கத்துல இருந்தும் மக்கள் தயாரா இல்லைன்னு சொன்னாரே, அதுக்கு கொஞ்சம் நேர்மாறா இருக்கே.
ஆமா, இந்த முரண்பாடு தான் இதுல ரொம்ப அழகு.
அப்படியா?
ஞானமடைஞ்ச ஒருத்தர் உலகத்தோட பார்வையிலிருந்து மறைஞ்சு எங்கோ தூரமா இருக்கலாம். ஆனா உண்மையான ஆன்மீக தாகம் உள்ளவங்களுக்கு அவர் ஒரு சக்தி வாய்ந்த காந்தம் மாதிரி.
ஓ, ஒரு ஈர்ப்பு விசை மாதிரி.
ஆமாம், அவங்க அவரை தேடி கண்டுபிடிச்சிடுவாங்க. டெட்ஸ்வான் சொல்ற மாதிரி மனுஷங்க வராட்டாலும் பறவைகள் வருது, மேகங்கள் வருது, இயற்கை கூட அந்த குருவோட ஒரு கான்வர்சேஷன்ல இருக்கு.
சரி சரி.
இது என்ன சொல்லுதுன்னா, உண்மையான பாதைங்கிறது வெளியுலக அங்கீகாரத்தாலேயோ விளம்பரத்தாலேயோ கிடைக்காது. அது உள்ளுக்குள்ள இருந்து வர்ற ஒரு தேடுதலால, ஒரு ஈர்ப்பால மட்டும்தான் கிடைக்கும்.
அந்த கவிதையோட கடைசியில புகழும் செல்வமும் என்னை சுத்தமா மறந்துடுச்சுன்னு டெட்சுவான் சொல்றது, அது அந்த தனிமையோட அழகையும் ஒருவித நிறைவையும் காட்டுது இல்லையா?
நிச்சயமா, அது ஒரு பெரிய விடுதலை.
இந்த ஆதாரங்களோட கடைசி பகுதியில சில கேள்வி பதில்கள் வருது. அதுல குருவோட அடி பத்தி ஒரு கருத்து வருது.
ஆமாம்.
அது காயப்படுத்துறதுக்கு இல்ல, குணப்படுத்துறதுக்குன்னும் சீடன் அதை கோவப்படாம நன்றியோட ஏத்துக்கணும்னு சொல்லப்படுது. இத கொஞ்சம் விளக்க முடியுமா? அடினா நிஜமான அடியா, இல்ல அதுவும் குறியீடா?
இல்ல இல்ல இதுவும் பெருங்காலும் ஒரு உருவகம்தான். நேரடி அடிக்கிறது இல்ல. குருவோட அடிங்கிறது சீடனோட அகங்காரத்தை தட்டுற மாதிரி, அவனோட தப்பான நம்பிக்கைகளை உடைக்கிற மாதிரி, இல்ல அவனோட வளர்ச்சிக்கு தடையா இருக்கிற ஏதோ ஒன்னு சுட்டி காட்டுற மாதிரி குரு செய்யற சில செயல்கள் அல்லது சொல்ற வார்த்தைகளை குறிக்குது.
ஓ, சம்டைம்ஸ் அது கஷ்டமா இருக்குமா?
நிச்சயமா இருக்கலாம். சில சமயம் ரொம்ப கடுமையானதா இருக்கலாம், புரியாத புதிரா இருக்கலாம். ஆனா ஒரு சீடன் திறந்த மனசோட இது தன் நல்லதுக்குத்தான்னு புரிஞ்சுக்கிட்டு நன்றியோட அதை ஏத்துக்கிட்டா, அது அவனுக்குள்ள ஒளிஞ்சுகிட்டு இருக்கிற பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வந்து அவனை குணப்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு போக வைக்கும்.
ஏத்துக்கிட்டா அப்ப கோவப்பட்டா?
ஆனா அந்த அடி வெறுப்பையும் வலியையும் மட்டும்தான் கொடுத்தா அதோட நோக்கம் நிறைவேறல, அந்த பாடம் வீணாயிடுச்சுன்னு அர்த்தம். இது முழுக்க முழுக்க அந்த சீடனோட மனப்பான்மையை பொறுத்தது.
ஆஹா, ஜோஷுவாவோட அந்த நீண்ட பொறுமையான பயணத்துல ஆரம்பிச்சு அவரோட அந்த குறியீட்டு மொழி, அப்புறம் ஒளிவட்டத்தோட அந்த சாத்தியமான உண்மை, ஜென் கோன்களோட அந்த தர்க்கத்தை மீறின சவால்கள் வரைக்கும் நாம இன்னைக்கு நிறைய விஷயங்களை பார்த்தோம்.
ஆமா, ஒரு பெரிய பயணம்.
இந்த ஆழமான அலசல்லிருந்து இத கேட்டுட்டு இருக்கிற நீங்க என்ன ஒரு முக்கியமான விஷயத்தை எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறீங்க? ஒரு சிந்தனைக்கு.
ம் ஒருவேளை அந்த மயிரிழை வித்தியாசத்தை பத்தி நீங்க யோசிக்கலாம்.
அந்த மயிரிழை.
ஆமா, உங்க வாழ்க்கையில அது ஆன்மீக பாதையா இருக்கலாம், இல்ல ஒரு வேலையில உங்க திறமையா இருக்கலாம், இல்ல ஒரு உறவு புரிஞ்சுக்கிறதா இருக்கலாம். நீங்க ஒரு இலக்குக்கு எவ்வளவு கிட்டத்தட்ட வந்துட்டு தான் நினைக்கிறீங்க.
ம்.
ஆனா ஜோஷு சொல்ற மாதிரி அந்த கிட்டத்தட்டங்கிற நிலை அந்த உண்மையான முழுமையான புரிதல் இருந்தோ அல்லது தேர்ச்சியிலிருந்தோ உண்மையில எவ்வளவு தூரத்துல இருக்கலாம்? அது வானத்துக்கும் பூமிக்கும் உள்ள தூரமா?
யோசிக்க வேண்டிய விஷயம்.
அந்த கடைசி சின்ன இடைவெளி, அந்த மயிரிழையை கடக்கிறதுக்கு என்ன தேவை? ஒருவேளை அது வெறும் அறிவு மட்டும் இல்லாம ஒரு முழுமையான ஈடுபாடு, அந்த விஷயத்தோட ஒன்றி போறது, அதுதான் அந்த இடைவெளியை குறைக்குமோ? இது நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.